நம் முன்னோர்கள் காலத்தில் பூஜை செய்யும் போது நிறநாளின்னு ஒன்று வைப்பாங்க. விளக்கு பக்கத்தில் ஒரு பெரிய உலக்கில் நெல் இல்லைன்னா பச்சரிசி கொட்டி அதை வணங்குற மாதிரி வச்சுருப்பாங்க. அதோட புது வடிவம்தான் இந்த குபேர குஞ்சம். நம்மகிட்ட உள்ள பித்தளை, வெண்கலம் இல்லைன்னா வெள்ளி டம்ளர் எடுத்துட்டு அதில் சந்தனம் குங்குமம் எல்லாம் வச்சுட்டு உள்ளே வந்து பச்சரிசி நிரப்பிக்கலாம். நான் வந்து நடுவில் பிரமிடு மாதிரி ஒரு ஷேப் இருந்தது, அந்த பிரமிடு வச்சுருக்கேன். சுற்றி வந்து கோமதி சக்கரம், சோழி, மகாலட்சுமிக்கு பிடித்தமான பொருட்களை, பாசிட்டிவ் வைப்ஸ் தரக்கூடிய பொருட்களை அதில் நம்ம சேர்க்கலாம். அதுக்கப்புறமா நான் வந்து ஒரு வெள்ளி காயின், பெருமாள் படம் போட்ட வெள்ளி காயின் வச்சுருக்கிறேன். நம்ம பூஜை ரூமில் இதை வச்சுட்டு நம்ம சாமி கும்பிட்றப்ப இந்த டம்ளருக்குமே இந்த குபேர குஞ்சத்துக்குமே நம்ம பூ வச்சு வணங்கும்போது நல்லா பாசிட்டிவ் வைப்ஸ் வரும் அப்படின்னு நம்புகிறோம். பாசிட்டிவ் வைப்ஸ் அப்படிங்கிறது நல்ல பொருட்கள்லேருந்து எப்போவுமே வரக்கூடியது தானே. இதை செஞ்சு பாருங்கள்.